ஓடுகின்ற ஒரே திறனை மட்டும் நம்ம ஒரே ஒரு பயிற்சி பண்ணாலே போதுமானது. உடல் எடையை குறைக்கணும், அப்புறம் வந்து உடலை வந்து உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நம்ம ஏதாவது ஒரு பயிற்சி மட்டுமே கூட நம்ம பண்ண, செலவே இல்லாமல் நம்ம ஏதாவது பயிற்சி இருக்கா, அதுவும் ஒரே ஒரு பயிற்சி பண்ணாலே போதுமானது. அதுதான் ஓட்டம். ஓடுகின்ற பயிற்சியை தினமும் நம்ம காலையில் மாலையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே அந்த பயிற்சி ஒன்றே போதுமானது நம்ம உடல் எடையை குறைப்பதற்கும் உடலை உறுதியாகவும் அழகாகவும் வைத்துக்கொள்வதற்கு அந்த ஓடுகின்ற ஒரு பயிற்சி மட்டும். அதில் வந்து நிறைய ஓடுகின்ற திறனை நாம் மேம்படுத்தி கொண்டே போக வேண்டும். அதாவது ஓடுற ஒரு ஓட்டப்பயிற்சி அப்படின்னு மட்டுமே அதை நம்ம நினைக்கக்கூடாது. நிற்காமல் அதில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. எடுத்த உடனே நீங்கள் ஓடுகின்றீர்கள் என்றால் உங்களால் தொடர்ந்து ஓடவே முடியாது, தொடர்ந்து நிற்காமல் ஓட முடியாது. அப்போது கொஞ்சம் தூரம் ஓடுவீங்க, கொஞ்சம் தூரம் நடந்து போவீங்க, கொஞ்சம் தூரம் ஓடுவீங்க, அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போவீங்க. இப்படி தான் வந்து உங்களால் ஆரம்பத்தில் ஓடுகின்ற அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி அதன் பிறகு நீங்கள் அதில் நிறைய திறமைகளை வளர்த்துக்கணும். ஓடுகின்ற அந்த பயிற்சியில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. அந்த முன்னேற்றங்களை நீங்கள் அடைய வேண்டும். நம்மளால் முடியாதுன்னு நினைப்போம், தொடர்ந்து ஓடுவது நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம நினைப்போம். தொடர்ந்து ஓட நம்மளால் முடியும். அது வந்து பயிற்சினால் தொடர்ந்து விடாப்பிடியாக விடாமல் நம்ம அந்த ஓடுகின்ற பயிற்சியை தினந்தோறும் கடைபிடித்தால் மட்டும்தான் அந்த ஓடுகின்ற பயிற்சியில் நாம் முன்னேற்றத்தை காண முடியும். இல்லை என்னால் ஓட முடியாது, பயிற்சி எடுத்துகிட்டு 10 நாள் அல்லது 4 நாள் பயிற்சி எடுத்துகிட்டு அப்புறம் விட்டுருவாங்க, அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கஷ்டமாக தான் இருக்கும். அதை எளிதாக்குவதற்கு நம்ம தொடர்ந்து பயிற்சி எடுக்கணும். அதில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். அதனால் தொடர்ந்து நிற்காமல் ஓடுவதற்கு அடுத்த நிலை, அதான் அடுத்த முன்னேற்றம். முதல்ல நம்ம ஓடுறோம், கொஞ்சம் மெதுவாக ஓடுவோம், கொஞ்சம் தூரம் ஓடுவோம், அப்புறம் நடப்போம், கொஞ்சம் தூரம் ஓடுவோம், அப்புறம் நடப்போம். அதன் பிறகு நிற்காமல் ஓடுகிற அந்த முன்னேற்ற நிலையை நாம் அடைய வேண்டும். நிற்காமல் ஓடுகின்ற அந்த அப்புறம் வந்து நிற்காமல் ஓடுறது, அதை தொலைவே அதிகரிக்கணும். நிற்காமல் என்னால் 1 கிலோமீட்டர் தான் இப்போ ஓட முடியுது. அப்புறம் அதில் வந்து என்ன முன்னேற்றம் அப்படின்னா நிற்காமல் ஒரு 2 கிலோமீட்டர் ஓடணும். அதன் பிறகு ஒரு கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம், ஒரு 4-5 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நிற்காமல் ஒரு 2 கிலோமீட்டர் ஓடணும். அப்புறமா என்ன பண்ணணும்னு அப்புறமா ஒரு 4-5 மாதம் கழித்து நிற்காமல் ஒரு 3 கிலோமீட்டர் ஓடணும். இந்த மாதிரி நிற்காமல் ஓடுகின்ற திறனை மட்டுமே நம்ம செஞ்சாலே போதும். அதில் வந்து நிற்காமல் என்னால் ஒரு 5 கிலோமீட்டர் ஓட முடியும். அந்த திறனை வந்து நம்ம அந்த மாதிரி வளர்த்துக்கிட்டாலே போதும். நம்ம உடல் எடை குறைந்துவிடும், உடல் பருமன் குறைந்துவிடும், அப்புறம் உடலும் அழகாக மாறிவிடும், உறுதியாக மாறிவிடும். இந்த மாதிரி ஏதாவது உடற்பயிற்சி அல்லது இந்த ஓட்டப்பயிற்சி மிக மிக சிறப்பானது. உடற்பயிற்சியை விட ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறத விட ஓட்டப்பயிற்சி மிக மிக சிறப்பானது. இந்த மாதிரி ஏதாவது இந்த ஓட்டப்பயிற்சி செய்யும்போது நம்ம உடம்பு வந்து தேவையில்லாத இடத்துல தேங்கி இருக்கிற கொழுப்பு, ஒரு உருவத்தில் வந்து ஒரு ஒழுங்கின்மை என்பது இல்லாமல் போகும். இப்போ நம்ம எந்த உடற்பயிற்சியும் செய்யலை, ஓட்டப்பயிற்சி எதுவும் செய்யலை அப்படின்னா நம்ம சும்மா தான் இருக்கோம், எந்த சும்மா வேலைக்கு போயிட்டு வீட்டு வந்து இருக்கோம், அந்த மாதிரி எந்த உடற்பயிற்சியும் நம்ம செய்யவே இல்லை அப்படின்னா நம்ம உடம்பு வந்து உருவம் வந்து ஒரு ஒழுங்கின்மை மாதிரி, உருவம் வந்து சிதைந்து போகிற மாதிரி இருக்கும். உருவத்துக்கு ஒரு ஷேப் இல்லாமல் இருக்கும். உடம்புல வந்து ஒரு ஷேப் இருக்காது. அங்கங்கே தொப்பை, உடம்பு வயிற்றுல தொப்பை விழும், மூஞ்சில் வந்து சதை போடும், அப்படி உடம்புலே ஒரு அமைப்பே இருக்காது. அப்போ இந்த ஓடுகின்ற ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் தொடர்ந்து விடாப்பிடியாக செய்துக்கிட்டே வரணும். அதில் நாம் முன்னேற்றத்தை காண வேண்டும். ஜிம்முக்கெல்லாம் என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன். ஓடுகின்ற ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் எடுத்துக்கிட்டு காலை மாலை, அதில் நம்ம செலவும் கிடையாது, மாதம் மாதம் 500 ரூபா கட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது ஜிம்முக்கு. அப்போ நம்ம ஏதாவது ஓடுகின்ற பயிற்சியை காலை மாலை மட்டும் செஞ்சுட்டு, காலையில் 3 கிலோமீட்டர், மாலையில் 3 கிலோமீட்டர். அப்புறம் அதோட தூரத்தையும் அதிகரிக்கணும் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கூட இருக்கலாம், 6 மாதத்துக்கு அப்புறம் கூட இருக்கலாம். அது அப்படி தான் அந்த முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த உடனே யாராலையும் நிற்காமல் ரொம்ப தூரம்லாம் ஓட முடியாது, 5 கிலோமீட்டர்லாம் ஓட முடியாது. அது தொடர்ந்து நிறைய பயிற்சி எடுத்தால் அது கண்டிப்பாக நமக்கு சாத்தியம். அதுக்கு தகுந்த மாதிரி உணவுலேயும் கட்டுப்பாடு இருக்கணும். உணவில் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நீங்கள் ரொம்ப தூரம் ஓடணும்னு கனவு கண்டிங்கன்னா அது நடக்கவே நடக்காது. ஏன்னா இட்லி, பூரி, தோசைலாம் இந்த மாதிரியான உணவுகள் இருக்குல்ல, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, இதெல்லாம் வந்து உங்களை வந்து ஓட விடாமல் சோம்பேறியாக வைத்திருப்பதற்கு, நிறைய மக்கள் சோம்பேறியாக இருப்பதற்கு உடற்பயிற்சி எதுவும் செய்யாமல், ஓடாமல், ஓட்டப்பயிற்சி உடற்பயிற்சி எதுவுமே செய்யாமல் இருக்கிற காரணமே இந்த உணவுகள் தான். இந்த உணவை சாப்பிட்டுட்டு உங்களால் எந்த ஒரு உடற்பயிற்சியும் தொடர்ந்து செய்யவே முடியாது. ஒரு வேளை கூட ஒரு நாள் கூட செய்ய முடியாது. அந்த அளவுக்கு மோசமான உணவு. அதனால் நீங்கள் தொடர்ந்து ஓட்டப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். செலவே இல்லாத பயிற்சி, ஓட்டப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரே வழி, நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய வழி உணவு கட்டுப்பாடு. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றத நிறுத்திடுங்க. அது மாமிச உணவு, முட்டை உணவு, இது போன்ற உணவுகளை சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும். நிறுத்திவிட்டு காய்கறி பொரியல், காய்கறி கூட்டு, கீரை பொரியல், கீரை கூட்டு, கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், தயிர், மோர், பால், இந்த மாதிரி இது தேன், இந்த மாதிரி மூலிகைகள், இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களால் தொடர்ந்து ரொம்ப தூரம் நிற்காமல் ஓடுகிற திறனை ஓரிரு வருடங்களில் கண்டிப்பாக அடைய முடியும். அப்புறம் உங்களுக்கு இந்த உடல் பருமன் சார்ந்த எந்த பிரச்சனையுமே உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. உடல் பருமன் சார்ந்த எந்த பிரச்சனையும், உடல் எடை, அது குறித்த உடல் எடை போடும்போது ஒரு கவலை, என்னடா உடம்பு இவ்வளோ அசிங்கமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தொப்பையும் அது இதுமா தொட தொடன்னு அசிங்கமாக இருக்கே அப்படிங்கிற அந்த கவலை நிரந்தரமாக உங்கள் வாழ்விலிருந்து விடுபட்டு விடும். ஆக ஓடுகின்ற திறனை மட்டும் நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். அந்த திறன் வந்து இயற்கையானது. ஓடுகின்ற திறன் என்பது இயற்கையானது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறதுலாம் வந்து இயற்கையானது கிடையாது. ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து இயற்கையான திறமை கிடையாது. அது செயற்கையாக உருவாக்கப்பட்டது. உடல் உழைப்பு இல்லாத இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கையில் மக்களுக்கு ஒரு உடல் உறுதியை ஏற்படுத்துவதற்காக ஜிம்முங்கிறது ஒன்று கண்டுபிடிச்சாங்க. மற்றபடி ஜிம்முங்கிறது வந்து இயற்கையான கிடையாது, செயற்கையானது. நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி இது வந்து இயற்கையானது. அதனால் அதில் நாம் திறனை வளர்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை இருக்குல்ல, 2040-க்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு மக்கள் எங்கே போனாலும் நடந்து தான் போவாங்க, ஓடி தான் போவாங்க. சீக்கிரம் போகணுன்னா ஓடி போவாங்க. பரவாயில்ல சீக்கிரம் போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா நடந்து போவாங்க. இப்படி ஓடுவதும் நடப்பதும் வந்து இயற்கையான, அதில் நமக்கு ஒரு இயற்கையான திறன் இருக்கணும், திறமை இருக்கணும். உடல் உழைப்பு சார்ந்த ஒரு திறமை என்பது நடப்பதிலும் ஓடுவதிலும் நமக்கு அனைவருக்குமே இருக்க வேண்டும். ஆனால் நம்ம அந்த திறனை இழந்து விட்டோம். நிறைய மக்கள் வந்து நடக்கக்கூட முடியலை, ஓட முடியவே முடியலை. ஓடுறதை பற்றி அவங்க வந்து வாழ்க்கை கடைசியாக நான் சின்ன வயசில் ஓடினது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். சின்ன வயசில் அப்போ ஓடினது, அதுக்கப்புறம் நான் ஓடினதே கிடையாது, ஓடிய அந்த நினைவு எனக்கு இல்லவே இல்லை, இப்போ என்னால் நடக்க கூட முடியல அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஓடுவது, அதனால் ஓடுவது நடப்பது என்பது இயற்கையான திறமை. அதனால் அந்த திறமையை நம்ம வளர்த்துக்குவோம். இது வந்து செயற்கையான திறமை கிடையாது. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறது செயற்கையான திறமை. சிலருக்கு செயற்கையான நடைமுறையை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுல வந்து பின்பற்றுவதில் வந்து அவர்களால் முடியாது, வராது. அது ஏன்னா அது செயற்கையானது அப்படிங்கிறனால. இயற்கையான திறமையான நடப்பதில் ஓடுவது, இவற்றில் உங்கள் திறனை நீங்கள் மேம்படுத்தி கொள்ள வேண்டும். அதில் நாம் ஒரு தகுதி வாய்ந்தவராக நாம் நம்மை உணர வேண்டும். என்னால் ஓட முடியும், நிற்காமல் என்னால் 5 கிலோமீட்டர் ஓட முடியும், நிற்காமல், அல்லது இடையில ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஓடிட்டு இடையில ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் 5 கிலோமீட்டர் நிற்காமல் ஓட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 கிலோமீட்டர் அந்த மாதிரியெல்லாம் நடக்குமா நம்ம வாழ்க்கையிலனா நடக்கும். எப்போன்னா அந்த உடல் பருமன்லாம் நல்லா குறைஞ்சி நல்லா உடல் உறுதி அடையும் போது அந்த அதிசயம்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயம்.